அந்த விஷயத்துக்கு காத்தல் எங்க தெரியுமா? திரு வீழிமிழலை என்ற திருத்தலத்துல பஞ்சம் தீர்த்தது. அங்க பெரிய பஞ்சம். எங்க? திரு வீழிமிழலை என்ற திருத்தலத்திலே பஞ்சம் வருகின்றது. அப்ப ஞான சம்பந்த பெருமான் கனவிலும் நாவுக்கரச பெருமான் கனவிலே செல்கின்றார் ஈசர். பாருங்க எவ்வளவு வேலை பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் வருந்துறாங்க. அடியார் அடியார் அவ்வளவு அன்புயா ஞான சம்பந்த பெருமான் நாவுக்கரச பெருமான். அவங்கள உசுர கொடுப்பாங்க. யாரு? நாவுக்கரச பெருமான் ஞான சம்பந்த பெருமான் அடியார் என்ன சொல்றாங்க? கண்ணுதலான் திருநீற்று சார்பினோருக்கும் கவலை வருமோ? வார்த்தை எப்படி இருப்பாருங்க. இந்த திருநீர் பூசினாங்களே இந்த அடியார் கவலை வரலாமா, அது முறையா அப்படின்னு நினைச்சு வருந்துறாங்க. வருந்திய உடனே பாக்குற வீழிமிழலை அடியார்கள் பால் இத்துணை பேரன்பா உங்களுக்கு, இப்பொழுதே உங்கள் கனவில் யாம் வருகின்றோம், வந்து நாள்தோறும் படிக்காசு தருகின்றோம். எவ்வளவு அற்புதம் பாருங்க. ரெண்டு பேருக்கு கனவு போயிட்டார். கால நிலம் சொல்றாரு கனவுல, அப்பசாமி கனவுல போய் அப்பரேங்கிற யாரு? ராம்தா. ஆகா விழியழகா அப்படி எழுந்து அப்புறம் பாக்குற அப்பர் உள்ள சொல்ற கனவுல சொல்றாரு, கால நிலைமையால் உங்கள் கருத்தில் வாட்ட முடியும், எனினும் இருந்தாலும் ஏல உண்மை வழிபடுவாருக்கு அளிக்க அளிக்கின்றோம். என்ன அற்புதமா பேசுறா பாருங்க சாமி. என்ன கும்புறவங்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லல, உங்களை யாரு கும்புறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறார். எவ்வளவு பாருங்க, சைவ தலைவரா இருக்கக்கூடிய அந்த சங்கரனார் பெருந்தன்மை பாருங்க, இவருடைய சிறப்பை பாருங்க. என்ன சொல்றாரு? இனிமேல் சைவத்துக்கு தலைவர் நான் இல்ல, நீங்க தான். ஏன்னா நீங்க தானே அடியாரை பத்தி அதிகமா கவலைப்படுறீங்க. அப்ப சைவ தலைவர் யாரு? நீங்க தான் அப்படிங்கிறார். எவ்வளவு அப்போ இவர்கிட்ட போறார், கேட்ட ஞானசம்பந்த கனவுல போறாரு. அவர்கிட்ட போய் சொல்றாரு, அப்பா ஞான குழந்தை அப்படிங்கிறாரு. அம்மையப்பா அப்படின்னு எந்திரிக்கிறார் ஞானசம்பந்த பெருமான். எழுந்தவொடனே அவரு கனவுல சொல்றாரு, கும்பா நிலவு சிவநெறி சார்ந்தோருக்கு நித்தம் ஓர் ஓர் படிக்காசு. எவ்வளவு அற்புதமா இருப்பாருங்க. நிலவு என்ன சொல்றாருன்னா, சிவநெறி நம்முடையும் சொல்லல, என்னுடையதும் சொல்லல, நம்முடையதும் சொல்லல, உம்முடையதுங்கிறாரு. அப்ப சிவநெறிக்கு சொந்தக்காரர் யார்? சிவநெறிக்கு தலைவர் யார்? ஞானசம்பந்த பெருமான். அப்ப சிவநெறி வளரணும், சிவநெறி எங்கும் தழைக்கணும் ஓங்கணும்னா ஞான சம்பந்த பெருமான் திருவடியை பலகாலம் மன்றாடி பணிந்து போற்றி புகழ்ந்தால் அல்லாது எந்த வகையிலே நாம் உட்படுவது? யோசித்து பாருங்க. பெரிய புராணம் அதுக்கெல்லாம் வந்தது. இந்த உண்மைகள் எல்லாம் உலகத்துக்கு அறிவிக்கத்தான் வந்திருக்கு. அறிவிக்கிறதுக்கு நாம் அதை அறிந்து கொண்டு முடிந்த அளவுக்கு செயல்பட முற்படணும். பல இடங்கள்ல சொல்றாரு, வெற்றி தரும் பிள்ளையார் தமக்கு சென்று விண்ணப்பம் செய்வார். திரு தெளிச்சேரி பகுதி புத்தர்கள் வம்புழுக்கிறாங்க. அப்ப புத்தர்கள் வம்புழுத்த உடனே எங்க என்ன தெரியுமா செய்றாங்க? ஞானசம்பந்த பெருமான் திருப்படியில போய் விண்ணப்பம் வைக்கிறாங்க அடியார்கள். அவர் என்ன தருவார்? வெற்றி தருவார். வெற்றி தரும் பிள்ளையார் தமக்கு சென்று விண்ணப்பம் செய்ய. அவர் பதில் என்ன சொல்றாரு? போய் சண்டை போடுங்க சொன்னாரு. இல்ல, அரகர அரகரன்னு சொல்றாரு.
அரகர என்று முழங்குங்கள்ங்கிறார். ஏன் திருமந்திரம் சொல்லியிருக்கு, அரகர என்ன அரியதும் அரகர என்ன அரிகிலர் மாந்தர், அரகர என்ன அமரர் மாவர், அரகர என்ன அரும் பிறப்பன்று. பார்த்தீங்களா? அந்த முழக்க என்ன சொல்றாரு? ஏன் அரகரன்னு சொன்னா சிவம் பெருமை இல்லை. பிரச்சனை வர இடத்துல என்ன தெரியுமா சொல்லணும்? அரகர் அரகர் அரகர். இல்ல பிரச்சனை சிக்க, அதாவது நிந்தனை நடக்கிறதுல சிவ சிவ சிவன் சொல்லணும். வந்தனை நடக்குது, அற்புதம் நடக்குதுன்னா அரகர் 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 அரகர். அதான் பெரிய புராணம் கற்றுக் கொடுக்குற முறைகள். அதை வந்து பெரிய ஒரு நமக்கு அகராதி, எது இலக்கணம் இலக்கியம் ரெண்டுமே சேர்ந்தது பெரிய புராணம். மனசுல கொஞ்சம் வைத்து சிந்திக்கணும். இனி படிக்காசு கொடுக்கிறார். அந்த படிக்காசை வாங்கி திருமுது நடக்குது. அந்த திருமுது நடக்கும் பொழுதுதான் ஞானசம்பந்தபுரம் திருமணத்துல கொஞ்சம் காலம் தாழ்த்துது. அதுக்கு என்ன காரணம் யோசிக்கிறார். யோசிக்கணும் என்ன பண்றாரு? ஆகா வாகீச பெருமானுடைய, அதாவது அப்பர் சுவாமியுடைய திருமணத்துல 12 மணிக்குள்ள திருமுது பிரமாதமா நடந்து விடுகின்றது. நமது திருமணத்தில் ஏன் காலம் தாழ்த்துகின்றது? ஏன் சிவபெருமான் இருவருக்கும் ஒரே மாதிரி தானே காசு கொடுத்திருப்பார் அப்படி யோசிக்கிறார். யோசிச்சு பார்த்தோன்னா அங்க உள்ள தொண்டர்கள்லாம் சொல்றாங்க, பரிசனங்கள் சொல்றாங்க, ஐயரே உங்கள் தம்பிரான் கொடுத்த காசு கொஞ்சம் மச்சம் குறைவா இருக்கு, அங்க அப்பர் சாமி கொடுத்த காசு சொக்க தங்கமா இருக்கு, போன உடனே அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க, வந்த உடனே திரும்ப நடந்துருது, நமக்கு வர்றது கொஞ்சம் டிலே ஆகுது, இதுதான் காரணம் அப்படிங்கிற. நீங்க கொடுத்த காசுன்னு சொல்லல, உங்க சாமி கொடுத்த காசு. சாமி மேல சொல்றாங்க. படி எப்படி போடுறாங்க பாருங்களேன், அழகா பேசுறாங்க பரிசனங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, உடனே இவர் என்ன செய்யறாரு, நானும் உழவாரம் செய்ய போறேன் அப்படின்னு போல உடனே பாக்குறாரு சாக் மெசேஜ், அதுக்கெல்லாம் அடிக்கிறார். டக்குன்னு மெசேஜ் எடுக்கிறாங்க, ப்ளீஸ் கம் அடிக்கிறோம் அல்லவா, ப்ளீஸ் கால் அல்லவா, அதே மாதிரி சாமி அடிக்கிறார். வாசி தீரவே காசு நல்குவே மாசின் மிழலையே ஏசல் இல்லையே இறைவராயினி மறைகுள் மிழலையே கரைகுள் காசினை முறைமை நல்குவே. எவ்வளவு அழகா வர்றாரு பாருங்க. வாசி தீரவே காசு நல்குவே மாசி மிழலை ஏசலில். என்ன அர்த்தம்? நீ இருக்கக்கூடிய அந்த மிழலை மாநகரமே மாசு இல்லாத இருக்கும் பொழுது நீ கொடுத்த காசுல எப்படி மாசு வரும்? அப்படி இருந்தா உனக்கு பெருமையா, நீ வாழக்கூடிய நகருக்கு பெருமையா, இல்ல எனக்கு தான் பெருமையா என்பது போல துணி பொருளா அதுல இருக்கு. இதுல பாட்டு சொல்றது புரியுதா? அடுத்த சொல்ற இறைவராயினி, இறைவர் என்ன அர்த்தம்? நீ கடவுள், நீ அரசன், நீதி செய்யும் போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி செய்யணும். அதுல மாறுபட்டா உன்னுடைய இறை இலக்கணம் குறை ஏற்படாதா? இறைவராயினி மறைகள் மறைகள் உன்னை ஏத்துகின்றது, அது ஏத்த வேண்டாமா? அப்புறம் அது குறைபாடு ஏற்படும் அல்லவா? மறைகொள் மிளை கரைகொள் காசினை முறைமை நல்குமே. இருவருக்கும் ஒரே மாதிரி தர வேண்டாமா? அடியாறு ஒரே நேரத்துல உண்ண வேண்டாமா? அமுது குற்றம் வருமே. நாட்கூருக்குள்ள சாப்பிடாட்டி நாட்கூர்னா 12 மணிக்குள்ள இதெல்லாம் கேட்கிறார். அப்போ ரெண்டு பேருமே திரும்பும்போது பழுதில்லாத காசு வருது, சொக்கத்தங்கம். ரொம்ப சந்தோஷமாகறாங்க. ஆக நன்று நன்று சால நன்றுன்னு சொல்லி காசை வாங்கிட்டு டக்கு டக்குன்னு எல்லாமே கொடுக்குறாங்க. இவங்க டக்கு டக்குன்னு எல்லாமே திரும்ப நடக்குது. எங்க திருவிழிமிழலையில அது பார்த்தா பந்தி எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் போகுது. திருநாவுக்கரச பெருமான் மேற்கு பகுதி, ஞானசம்பந்தம் கிழக்கு பகுதி. தினசரி படிக்காசு வந்துட்டே இருக்கு. அது போல வந்திருக்க அத்தனை பேருக்கும் படிக்காசு கொடுக்கணும் சாமி. அத்தனை படிக்காசு கொடுத்து நல்ல அருள் பண்ண, நிறைய அருள் பண்ணணும். அதாவது பஞ்சம் அன்னைக்குதான் தீர்த்தோன்னு இருக்கக்கூடாது, இன்னைக்கும் பஞ்சம் தீர்த்தவர்களா இருக்கணும் சாமி. பஞ்சம் தீர்க்கணும், இந்த நாயோட பஞ்சம் தீர்க்கணும், அஞ்சல் என்று அருள வேண்டும். அப்போ என்ன தெரியுது? இது அவருடைய காத்தல் தொழில். ஒரு இறைவர் வீட்டு இருக்கின்ற, அதாவது நித்த மணாளராகி நிரம்ப அழகிராகிய அந்த வீழி அழகப் பெருமான் கொலுவீற்றிருக்கும் மாநகரிலே எப்படி பஞ்சம் நிலவலாம்? அந்த பஞ்சத்தை துடைத்து போக்கி அடியாருடைய பசியை தீர்த்து அங்கே மிக அற்புதமாக இந்த பெருமக்கள் தம்முடைய திருத்தொண்டை ஆற்றினார்கள். அது என்ன தொழிலை குறிக்கும்? காத்தல் தொழிலை குறிக்கும். ஐயா இருக்கா?